இது அங்க தேசம், ஒரு செழிப்பான ராஜ்யம். அதன் அரசன் வீரத்திலும் புத்திசாலித்தனத்திலும் சிறந்தவன். ஆனால் அவருக்கு எதிராக போர் தொடுப்பது மிகவும் கடினம். ஏன்? இந்த கதையை அறிய வாருங்கள். அங்கதேச அரசன் வெறும் ஒரு சாதாரண போர் வீரன் இல்லை. அவர் வியூகங்களை வகுப்பதில் மிகவும் திறமைசாலி. அவருடைய அரசாட்சி வளமானது மட்டுமல்ல, பலமானது கூட. ஆனால் அங்கதேசத்தில் ஒடுங்கியிருந்த ஒருவர் அந்த அரசனுக்கு எதிராக எழுந்தார். ஒரு சாதாரண வீரன் அல்ல, அவர் மக்கள் நலனுக்காக போராடும் வீரர். ஆனால் போர்க்களத்தில் வெற்றி பெறுவது எளிதல்ல. அரசனின் ரகசிய தகவல்கள், வலுவான இராணுவம் மற்றும் மக்களின் பயம் இவை எல்லாம் எதிர்த்து போராடுபவரை பலவீனப்படுத்தியது. ஆனால் சாதாரணமான ஒரு போர்க்கள யுத்தத்தில் வெற்றி பெற முடியாது என்பதை புரிந்து கொண்ட அந்த வீரன் புத்திசாலித்தனமான ஒரு திட்டத்தை அமைத்தான். கடைசியாக ஒரு கடுமையான போர்க்களம். இருபுறமும் வீரர்கள் உயிரை கொடுத்து போராடுகின்றனர். யார் வெல்லப் போகிறார்கள்? இந்த போர் ஒரு நாட்டின் வரலாற்றையே மாற்றியது. இறுதியில் யார் வென்றார்கள்? அங்கதேசம் எப்படி மாறியது? ஒரு பெரிய அரசனுக்கு எதிராக போர் தொடுப்பது எளிதல்ல. ஆனால் புத்திசாலித்தனமான நபர் எவ்வளவு வலிமையான எதிரியையும் சமாளிக்க முடியும். இந்த கதையின் போதனை உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள்.